நம் துன்பத்துக்கு காரணம் நாம் செய்த பாவமா, பெற்றோர் செய்த பாவமா? பொதுவாக பூமியிலிருந்து உயிரை எடுத்து வருவதற்கு யம கிங்கரர்கள் செல்வதுதான் வழக்கம். ஆனால் இன்று யமதர்மராஜனே தன்னுடைய படர்ந்த முகத்தில் இருந்த அடர்ந்த மீசையை தடவிக்கொண்டு கிளம்ப தயாராகி கொண்டிருந்தார். அவர் முன் அவருடைய வாகனமான அந்த எருமை மாடு கருகருவென்று இருட்டில் நிற்கும் மலை போல தயாராக நின்றது. அதன் சிவந்த கண்களும் முறுக்கிய கொம்பும் பார்க்கும் அனைவருக்கும் பயத்தை வரவழைக்கும். யமதர்மராஜா அதன் அருகில் வர தன்னுடைய பெரிய விழிகளை தாழ்த்தி அவருக்கு வணக்கம் சொல்வது போல கண்களை சிமிட்டியது. சர்வ அலங்காரத்துடன் நெஞ்சை நிமிர்த்தி ஒருமுறை பெரிதாய் வாயை திறந்து சிரித்து கொண்டார். அவரின் சிரிப்பால் யமலோகமே அதிர்ந்தது. எருமை மாட்டின் மீது அமர்ந்து கொண்டு தன் தொழிலை பார்க்க பூலோகம் கிளம்பிவிட்டார். அந்த மருத்துவமனை வளாகத்தில் இங்கும் அங்கும் நடந்து கொண்டிருந்தான் வேலன். கவலையும் படபடப்புமாக இருந்தான் அவன். பாவம், அவ என்ன பாடுபடுறாளோ? அவள் வலியில் அலறும் சத்தம் இவன் வயிற்றில் பய அமிலத்தை சுரக்க வைத்துக் கொண்டிருந்தது. அந்த அவள் வேறு யாருமில்லை, அவனுடைய மனைவி வள்ளிதான். புள்ளுத்தாச்சி வள்ளி மூடப்பட்ட அந்த அறையில் ஒரு கட்டிலில் மல்லாக்க படுத்திருந்தாள். வலியின் வேதனையை அவ்வள்ளியால் பொறுக்க முடியவில்லை. அவளை சுற்றிலும் நர்ஸ் இருந்தார்கள். வள்ளியின் நெஞ்சு பகுதிக்கு அடியில் கை வைத்து வயிற்றை கீழ்நோக்கி தள்ளிக்கொண்டு இருந்தார்கள். குழந்தையின் தலைப்பகுதி மெல்ல மெல்ல வெளியே வந்து கொண்டிருந்தது. உள்ளே என்ன நடக்கிறது என்ற படபடப்பில் வேலன் தன்னுடைய விரல் நகங்களை கடித்து துப்பிக் கொண்டிருந்தான். இப்படியே போனால் இன்னும் சற்று நேரத்தில் விரல்களை கடிக்க துவங்கி விடுவான். அந்த நேரத்தில் தான் குழந்தை வெளியே வந்தது. குவா குவா என்ற முதல் குரல் எடுத்து கத்தியது புதிதாக பிறந்த அந்த பிஞ்சு. குழந்தையின் சத்தம் வேலனின் காதுகளில் சங்கீதமாய் ஒலித்தது. இதற்கு மேல் தாமதம் செய்ய முடியாது என்று நினைத்த யமன் தன் பாசக்கயிற்றை வேலன் மீது வீசினார். குழந்தை பிறந்த மகிழ்ச்சியில் இருந்த வேலன் நெஞ்சை பிடித்து கொண்டு கீழே விழுந்தான். பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடி வந்தனர். மருத்துவர் உடனடியாக வந்தார். வேலனை பரிசோதனை செய்தார். மருத்துவரின் கைகள் தன்னிச்சையாய் கண்ணாடியை கழட்டி கொண்டிருந்தது. வேலன் மாரடைப்பால் இறந்துவிட்டான் என்றார் மருத்துவர். அங்கிருந்தவர்களின் சந்தோஷம் ஒரு நொடியில் அழுகையும் ஒப்பாரியுமாக ஆகிப்போனது. பிறந்த குழந்தையை ஒரு முறை கூட பார்க்காம போயிட்டானே, புள்ளி பெத்து கிடக்கிற வள்ளி எழுந்து கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? கடவுளே, என் மருமக பிள்ளையை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துடு. இது எவ்வளவு பெரிய அநியாயம். கடவுளே, உனக்கு கண் இல்லையா? இன்னும் வாழவே இல்லையே, அதுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டியே என்று ஒப்பாரி வைத்தாள் வள்ளியின் அம்மா. வேலனின் கழுத்தில் யமனின் பாசக்கயிறு நன்றாக இறுகியது. அவருடைய வாகனம் திரும்பி நடக்க ஆரம்பித்தது. யமதர்மராஜா எருமை மாட்டின் வாலில் வேலனை கட்டி போட்டிருந்தார்.
கொஞ்ச நேரம் தான் இறந்துவிட்டோம் என்ற எண்ணமே வேலனிடம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறந்து யமனுடன் விண்ணுலகம் சென்று கொண்டிருக்கிறோம் என்று புரிய ஆரம்பித்தது அவனுக்கு. அழுதான், கண்ணீர் விட்டான், யமனிடம் கெஞ்சினான். எதற்கும் யமன் மசிவதாக இல்லை. எதற்காக என்னை இவ்வளவு சீக்கிரம் அழைத்துச் செல்கிறீர்? நான் ஈ எறும்புக்கு கூட துரோகம் செய்ததில்லையே. நான் என்ன தவறு செய்தேன்? பிறந்த என் குழந்தையின் முகத்தை கூட பார்க்காமல் என் உயிரை பிரித்து எடுத்து வந்து விட்டீர்களே. அப்படி என்ன அவசரம் உங்களுக்கு? இவ்வுலகில் எத்தனையோ மனிதர்கள் ஊரை கொள்ளையடிக்கின்றனர், எத்தனையோ அட்டூழியங்கள் செய்கின்றனர். அவர்களை முதலில் அழைத்து போக வேண்டியதுதானே? என்னை ஏன் அழைத்து வந்தீர்கள்? தாங்க முடியாத துக்கத்தில் இருந்த வேலன் யமனிடம் தன் ஆற்றாமைகளை கேள்வியாய் கேட்டான். யமதர்மராஜாவின் உதட்டில் ஒரு புன்னகை மட்டுமே வந்தது. கெஞ்சியும் பார்த்து விட்டான், மிஞ்சியும் பார்த்து விட்டான் வேலன். யமன் வாயிலிருந்து ஒரு பதிலும் வருவதாக இல்லை. சோர்ந்து போய் தன் முயற்சியை கைவிட்ட வேலன் யமனை பரிதாபமாக பார்த்து கொண்டே சென்றான். யமனின் நிலையோ தர்ம சங்கடமாக இருந்தது. எப்படியாவது தன்னுடைய வாகனத்தோடு பூமியை தாண்டியாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்தார். சில நேரங்களில் கதறி அழும் மக்களையும் நெஞ்சை உருக்கும் அவர்களுடைய கண்ணீரையும் பார்த்து தான் பிடித்து வந்த உயிரை மீண்டும் விட்டு விடுவார். அதனால்தான் அதிசயிக்கும்படியாக சில மனிதர்கள் இறந்து போய் விட்டனர் என்று சொன்ன பின்பும் மீண்டும் பிழைத்துக் கொள்கிறார்கள். செத்து போய்விட்டார் என்று எல்லா காரியங்களையும் செய்து முடித்த பிறகு சட்டென்று மூச்சு விட்டு எழுந்து உட்கார்ந்து விடுவார்கள். இதனால் பல நேரங்களில் மும்மூர்த்திகளிடமும் வாங்கி கட்டிக்கொள்வார் யமன். பூமியை தாண்டிவிட்டால் என்ன அழுதாலும் புரண்டாலும் மீண்டும் உயிரானது உடலிடம் போய் சேராது. எனவேதான் எருமை வாகனம் பூமியை தாண்டும் வரை வேலன் இருக்கும் பக்கமே திரும்பாமல் இருந்தார். அவனுடைய பேச்சு எதையும் காதில் வாங்காமல் முகத்தை அங்கும் இங்கும் திருப்பியபடியே இருந்தார் யமதர்மராஜா. இதோ எருமை வாகனம் பூமியை தாண்டி விட்டது. இனிமேல் தானே இறக்கப்பட்டாலும் இந்த உயிர் அந்த உடலில் போய் சேராது. இனிமேல் கவலை இல்லை. மன திருப்தியுடன் பலமாகச் சிரித்தார். யமனின் சிரிப்பை கேட்டு அதிர்ந்து போனான் வேலன். இப்போது வேலனின் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் யமன் பதில் அளிக்க தயாரானார். மானிடா, உன் கேள்விகளை இப்போது கேள் என்று யமதர்மராஜன் சொல்ல, சாக வேண்டிய வயது இல்லையே எனக்கு. என் உடலில் எந்த நோய் நொடியும் இல்லை. அப்படி இருக்க எதற்காக என்னை கொன்று என் உயிரை உங்களுடன் அழைத்துச் செல்கிறீர்கள் என்றான் வேலன் கண்ணீருடன். இதற்கு உன்னுடைய கர்ம வினைதான் காரணம். உன்னுடைய பாவங்கள் உன்னை கொன்றுவிட்டன, நான் கொல்லவில்லை என்றார் யமன் நிதானமாக. என்ன கர்ம வினையா? நான் என்ன பாவம் செய்தேன்? நான் யாருக்கும் கெட்டது பண்ணினது கூட இல்லையே. என்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி என்ன பாவம் செய்தேன் சொல்லுங்கள் வேலனின் குரலில் அழுத்தம் இருந்தது. நீ கொடும் பாவங்கள் செய்ததனால்தான் இப்படி இளம் வயதில் உன்னை வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறேன் சொன்ன யமதர்மராஜனிடம், தயவு செய்து உங்கள் வாகனத்தை நிறுத்துங்கள். நான் எந்த பாவமும் செய்யவில்லை. தவறுதலாக அழைத்து வந்து விட்டீர்கள் என்று எண்ணுகிறேன். உடனடியாக என் உயிரை உடலுடன் சேர்த்து வையுங்கள் என்றான் வேலன். மீண்டும் ஒரு பலமான சிரிப்பு வெளிப்பட்டது யமனிடமிருந்து. மானிடனே, நீ இந்த ஜென்மத்தில் நல்லவனாக இருக்கலாம். ஆனால் போன ஜென்மத்தின் பாவம் உன்னை இந்த ஜென்மத்திலும் துரத்துகிறது என்றார் யமன். என்ன, போன ஜென்மத்து பாவமா? ஆமாம், முடிந்த பிறவியில் நீ செய்த பெரும் பாவம் உன்னை நின்று வதைக்கிறது. நான் செய்தது பாவமாக இருக்கும் பட்சத்தில் அதற்குரிய தண்டனையை அந்த பிறவியிலேயே கொடுத்திருக்கலாம் இல்லையா? ஏன் இந்த பிறவியில் நான் அதை அனுபவிக்க வேண்டும்? சரியான கேள்வி கேட்டாய் மானிடா. சில பாவங்களுக்கு இரு தரப்பும் சாட்சியாக இருக்கும். அதில் ஒரு தரப்பு அப்போதே அழிந்துவிட்டது. நீ மட்டுமே எஞ்சி இருந்தாய். அந்த மறுதரப்புக்கு நீ செய்த பாவத்திற்குத்தான் இப்போது பலனை அனுபவிக்கிறாய். இந்த பிறப்பில் நீ செய்த நன்மைக்கான பலன்களை வரும் பிறவியில் பிராப்தமாக பெறுவாய் என்றார் யமன். இந்த இளம் வயதில் என் பிறந்த குழந்தையை கூட பார்க்க முடியாமல் உயிரை விடும் அளவுக்கு அப்படி என்ன தவறு செய்துவிட்டேன்? யம தர்மராஜனிடம் கேட்டான் வேலன். அவன் செய்த பாவங்களை பட்டியலிட்டார் யமதர்மராஜா. கடந்த பிறவியில் நீ பிறந்த சில மாதங்களிலேயே உன்னுடைய தகப்பனார் காலமானார். அது அவருடைய முன்வினை பயன். அதன் பிறகு உன்னை வளர்க்க மிகவும் கஷ்டப்பட்டாள் உன்னுடைய தாய். மறு திருமணம் கூட செய்து கொள்ளாமல் உனக்காகவே வாழத் தொடங்கினாள். இந்த சமுதாயத்தில் ஒரு பெண்ணாக தனியாக நின்று படாத பாடுபட்டு தன்னையும் காத்து கொண்டு உன்னையும் வளர்த்து ஆளாக்கினாள். உன்னை ஆளாக்கி திருமணம் செய்து வைத்து உனக்கான குடும்பத்தை ஏற்படுத்தி வைத்தாள். உன் மனைவி பிள்ளைகளையும் கண்ணும் கருத்துமாக காத்து வந்தாள். அவளுக்கு நீதான் உலகம், உன் பிள்ளைகள்தான் நிலவும் சூரியனும். ஒரு நாள் வயதாகி படுத்த படுக்கையாகி விட்டாள். இனி அந்த ஜீவனால் உபயோகமில்லை என்று தெரிந்தவுடன் உன் மனைவி மாமியாரை கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாள். கணவனாகிய உன்னிடம் அம்மாவை பற்றி தரக்குறைவாக பேசினாள். நீ மனைவி மீது கொண்ட மோகத்தால் எல்லாவற்றையும் மறந்து பெற்றெடுத்த தாயை வெறுத்து ஒதுக்கினாய். உன் மலத்தை மட்டுமல்ல, நீ பெற்றெடுத்த பிள்ளைகளின் மலத்தையும் கழுவி வளர்த்தவள் அவள். ஆனால் அந்த தாயை கவனித்துக் கொள்ள உன்னால் முடியவில்லை. கண்டவளுக்கெல்லாம் கழுவி விடத்தான் என்னை பெத்து போட்டு இருக்காங்களா கேட்டாள் உன் மனைவி. படுத்த படுக்கையாக கிடந்த உன் தாயின் உடலில் கொப்புளங்கள் ஏற்பட்டு அதிலிருந்து சீழ் வடிந்தது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதிலிருந்து புழுக்கள் கூட வர ஆரம்பித்தது.
அவளிடமிருந்து துர்நாற்றம் வீசியது. மகனாகிய நீ இரவோடு இரவாக அவளை யாரும் இல்லாத காட்டில் தனியாக விட்டுவிட்டு வந்து விட்டாய். அந்த தாய் கதறி அழுது உன்னை அழைத்த போதும் அவள் முகத்தை கூட பார்க்காமல் வந்துவிட்டாய். வெயிலின் தாக்கத்தினால் அன்றே உடல் வெந்து கண்ணீர் விட்டு இறந்து போனாள் அந்த தாய். அந்த கொடுமைக்கு அவளின் கர்மவினையும் ஒரு காரணம். ஆனால் நீ என்ன செய்தாய்? இதயம் இருக்க வேண்டிய இடத்தில் கல்லை வைத்து கொண்டு உன் தாயின் கொடூர மரணத்துக்கு காரணமானாய். வேலனுக்கு தான் செய்த பாவங்கள் புரிந்தது. கொடுக்கப்பட்ட தண்டனை சரியானதுதான் என்பதை உணர்ந்தான். அதற்குள் இருவரும் யமலோகம் வந்து சேர்ந்தார்கள். யமன் வருவதைக் கண்ட யமதூதர்கள் ஓடி வந்தார்கள். யமனை வணங்கி அவர்கள் வேலனை பிடித்து கொண்டார்கள். மகாராஜா, இவனை உடனடியாக அவ்விடத்திற்கு அழைத்துச் செல்லட்டுமா என்றார்கள். அவ்விடம் என்று யமதூதர்கள் சொன்ன இடத்தை திரும்பி பார்த்தான் வேலன். அங்கு மிகப்பெரிய கொப்பரையில் எண்ணெய் ஊற்றப்பட்டிருந்தது. தான் செய்த தவறுகளை உணர்ந்த வேலன் அமைதியாக அவர்களுடன் சென்றான். கொப்பரைக்குள் இறக்கப்பட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பரவியது. அந்நேரத்தில் வேலனுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. யமதர்மராஜா, எனக்கு ஒரு சந்தேகம் என்றான். உன்னுடைய சந்தேகத்தை இப்போதே கேட்டுக்கொள், இல்லையெனில் அடுத்த ஜென்மத்தில் தான் என்னை பார்க்கவோ பேசவோ முடியும் என்றார் யமதர்மராஜா சிரித்துக்கொண்டே. நான் செய்த குற்றத்திற்கு தண்டனை அனுபவிக்கிறேன். என்னை இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்ய தூண்டிய என் மனைவியான அவளுக்கு தண்டனை இல்லையா என்றான். மானிடா, வினையின் பலனும் விதியின் விளையாட்டும் யாரையும் விடாது. இன்று உன் மனைவியாய் இருக்கிறாளே வள்ளி, அவள்தான் முற்பிறவியிலும் உன்னுடைய மனைவி. யாரை வெறுத்து ஒதுக்கினாலோ யாரை கேவலப்படுத்தினாலோ அவள்தான் உன் மகளாக பிறந்திருக்கிறாள். உன்னுடைய தாய்தான் உனக்கு மகளாய் பிறந்திருக்கிறாள். கணவனை இழந்து உன் தாய் அனுபவித்த அத்தனை கொடுமைகளையும் உன் மனைவியும் அனுபவிப்பாள். கையால் மட்டுமல்ல பார்வையால் கூட தொடமாட்டேன் என்று ஒதுக்கிய உன் தாயை என்னை கண்ணும் கருத்துமாக பாதுகாப்பாள். அன்று கண்ணீர் விட்டு கதறிய உன் தாயை நீ பார்க்க மறுத்து விட்டாய். அதனால்தான் இப்போது மகளாக பிறந்தும் உன்னால் அவளை பார்க்க முடியவில்லை. உடல் வடிவத்தால் மட்டுமே மாறுபடும், உயிரால் உருவாக்கப்படும் ஆன்மா என்றும் நிலைத்து நிற்கும் என்றார் யமதர்மராஜா. வேலனின் உடல் எண்ணெயில் கரைந்தது. அந்த கொதிக்கும் எண்ணெயிலும் கரையாத கண்கள் மட்டும் அடுத்த பிறவிக்காக காத்திருந்தது. நன்றி.